தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கேரளாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் Kerala முதல்வரின் தலையீடுகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் Kerala ஆளுநர் மனு தாக்கல் செய்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் Kerala ஆளுநர் ராஜேந்தர் ஆர்லேகர் தாக்கல் செய்துள்ள மனுவில், கேரளாவில் உள்ள Kerala டிஜிட்டல் பல்கலைக்கழகம் மற்றும் ஏ பி ஜே அப்துல் கலாம் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் துணைவேந்தர்களை தேர்வு செய்வதற்கான நடவடிக்கைகளில் Kerala முதல்வர் தலையிடுவது பல்கலைக்கழக மானியக் குழுவின் நெறிமுறைகளின் கீழ் தடை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் தனக்கு எதிரான வழக்கை தானே விசாரித்து தீர்ப்பு வழங்குவது போல பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் Kerala முதல்வரின் தலையீடு உள்ளது என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளார். கேரளாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கிய உத்தரவில் மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். துணைவேந்தர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்வுக்குழுவில் Kerala அரசு மற்றும் வேந்தர் ஆகியோர் பரிந்துரைக்கும் நபர்கள் இடம்பெறலாம் என்ற அந்த உத்தரவால் Kerala அரசு மற்றும் ஆளுநர் இடையே மோதல் போக்கு உருவாகியுள்ளது என்று ஆளுநர் தெரிவித்துள்ளார். மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமன விவகாரத்தில் மாநில அமைச்சரவையின் அறிவுரைகளின்படி ஆளுநர் செயல்பட வேண்டியதில்லை என்றும், பல்கலைக்கழக துணைவேந்தர்களை விவகாரத்தில் உடனடியாக தலையிட்டு உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று Kerala ஆளுநர் ராஜேந்தர் ஆர்லேகர் கோரிக்கை வைத்துள்ளார்.